அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் ஆதி தமிழச்சி. கலியுக தெய்வம், கண் கண்ட தெய்வம், கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வரும் தெய்வம், தீப ஒளியில் காட்சி கொடுக்கும் தெய்வம் வாராகியம்மன். வாராகியம்மனை பற்றி இப்போதான் நிறைய பேர் தொடர்ந்து தெரிஞ்சுட்டு வராங்க. வாராகி அம்மனை வழிபட உகந்த திதி பஞ்சமி திதி. இந்த நாளில் செய்ய வேண்டிய வழிபாடு பற்றி நம்ம சேனலில் நான் ஏற்கனவே பதிவு செய்திருக்கிறேன். இந்த நாளில் வழிபாடு செய்தவர்கள் இரவு தூங்கும் முன் இந்த ஒரு பரிகாரத்தையும் செய்யுங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ஒரு நாளில் இத்தனை விஷயங்கள் சொல்றீங்க, இத்தனையும் செய்யணுமா அப்படின்னா, நான் போடக்கூடிய பதிவுகளில் எது உங்களுக்கு சாத்தியமோ, எதன் மேல் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறதோ அதை மட்டும் செய்யுங்க. மிக மிக எளிமையான வழிபாட்டு முறைகளை மட்டும்தான் நான் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். அதை மாதிரி மற்ற சேனல்களுக்கும் நம்ம சேனலுக்கும் உள்ள வித்தியாசம், பரிகாரத்தில் நான் போடக்கூடிய பதிவுகளில் ஆன்மீகம் சார்ந்த என்ன சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க, கண்டிப்பாக பதில் கொடுக்குறேன். அது மாதிரி நீங்கள் செய்யக்கூடிய வழிபாடுகளில் முயற்சி, நம்பிக்கை ரெண்டுமே அவசியம். நான் வழிபாடெல்லாம் செஞ்சுட்டேன், கடவுள் கொண்டு வந்து வீட்டுக்கு கொடுத்துருவாரான்னா கொடுக்க மாட்டார். முயற்சியும் நம்பிக்கையும் ரொம்ப ரொம்ப அவசியம். எதிரி தொல்லை, கண் திருஷ்டி தோஷங்கள் இருக்கிறவங்க, அதை மாதிரி பார்த்தீங்கன்னா தொழிலில் முன்னேற்றமே இல்லைங்க, குடும்பம் தரித்திர நிலையிலே இருக்குது அப்படிங்கிறவங்க தூங்குறதுக்கு முன்னாடி இப்போ நான் சொல்லக்கூடிய பொருட்கள்லாம் எடுத்துக்கோங்க. அந்த பொருட்கள் எல்லாம் இந்த முறைப்படி நீங்கள் பரிகாரம் செய்யணும். வெண்கடுகு, மிளகாய் வற்றல், வெற்றிலை, கற்பூரம், கருப்பு உளுந்து. கொஞ்சமாக வெண்கடுகு, 3 மிளகாய் வற்றல், ஒரு வெற்றிலை. வெற்றிலை என்ன பண்ணுங்க, நல்லா கிள்ளி போட்டுருங்க. அடுத்தது அதிலே ஒரு துண்டு கற்பூரம், கருப்பு உளுந்தம்பருப்பு, இது எல்லாத்தையும் போட்டு ஒரு சின்ன மூட்டையாக கட்டிக்கோங்க. கட்டிட்டு அதை நல்லெண்ணெயில் நல்லா முக்கி அதை உங்கள் வீட்டு நிலைவாசலுக்கு வெளியில் கொண்டு போய் எரிச்சிடணும். எரிக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் தலையை வலமிருந்து இடம் 9 முறையும் இடமிருந்து வலம் 7 முறையும் சுத்தணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, 9 7 இந்த எண்ணிக்கையில் கிழக்கு திசையை நோக்கி நின்று சுற்றிக்கலாம். ஒவ்வொருத்தருக்கும் தனியாக சுத்தணும்ல, ஒரு குடும்பத்துக்கே மொத்தமாக கூட நீங்கள் இந்த மூட்டையை செய்துட்டு சுற்றிட்டு அதன் பிறகு நல்லெண்ணெயில் முக்கி கொண்டு போய் வெளியில் வச்சு எரிச்சிருங்க. இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்கிறதுனால உங்களுக்கு இருக்கக்கூடிய பேர்பட்ட கண் திருஷ்டி தோஷங்களும் நீங்கி உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் உண்டாகும். நம்ம சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறேன். அனைத்து பிரச்சனைகளுக்கும் தனித்தனியாக தூபங்கள், என்ன தூபம் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், அதை பற்றிய விளக்கம் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், அதை உபயோகிக்கும் முறை பற்றி தெரிந்து கொள்ள விரும்பினாலும் அதே வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. நம்பிக்கையோடு வழிபாடு செய்யுங்க. வாராகி தேவியின் அருளால நிச்சயமா நல்லதே நடக்கும்.